அல்லா சொல்கிறான் பதட்டமடைய கூடியவன் ஏதாவது தீங்கு ஏற்பட்டு விட்டால் நடுங்கி விடுவான் யாராக இருந்தாலும் என்ன செய்ய போகிறேன் இதற்கு பிறகு என்று நன்மை ஏற்பட்டால் தடுத்துக் கொள்கிறான் தனக்கு தவிர அந்த நன்மை யாருக்கும் கணித்து விட கூடாது என்று தொழுகையாளிகளை தவிர என்று அல்லாஹ் சொல்லுகிறான் யா என் உங்களுக்கு சகோதரிய பிரச்சனையா பொருளாதாரம் நெருக்கடியா உலகம் உங்கள் உங்களை சோதனையால் சூழ்கிறதா எப்படி வெளியேறுவது என்று வழியை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா எப்படி நான் இதிலிருந்து இருந்து போகிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா இவ்வளவு பெரிய நஷ்டம் இவ்வளவு பெரிய தோல்வி இவ்வளவு பெரிய இழிவு யார் என்னை இதில் இருந்து மீட்க முடியும் நான் இனிமேல் உயிர் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன் என்ற கேள்வியா மரணத்தை தேடுவதற்கு கொண்டிருக்கிறீர்களா கொஞ்சம் பொறுத்து அல்லாஹுடைய தூதருடைய இந்த ஹதீசை மனதில் பதிய வையுங்கள் அல்லாஹுடைய தூதர் இவன் அப்பாசுக்கு சொன்னா கலந்து எல்லா அவர்கள் சிறுவயதில் இருந்த போது அந்த அறிவுரை எமக்கும் தான் அல்லாஹுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் சொல்வதாக நினையுங்கள் யாரும் இந்த உலகத்திலே பலம் உள்ளவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே சோதனையிலிருந்து நீங்கியவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே கஷ்டங்களை சந்திக்காதவர்கள் அல்ல எல்லாரும் இந்த உலகத்திலே அவர் அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப சிரமத்திலும் கஷ்டத்திலும் தான் வாழ்கிறார்கள் யா குலாம் சிறுவனே இன்னி கலிமாத்தின் உனக்கு சில வார்த்தைகளை அல்லாஹுவை நீ அல்லாஹ் உன்னை அல்லாஹுவை நீ பாதுகாத்தால் அல்லாஹுடைய சட்டங்களை நீ பாதுகாத்தால் அல்லாஹ் விதித்த வரைமுறைகளை நீ பாதுகாத்தால் அல்லாஹுவை உனக்கு உதவி செய்யக்கூடியவனாக நீ பார்ப்பாய் இதா

இல்லா வானத்தில் பூமியில் உள்ள எல்லாரும் உனக்கு ஒரு நன்மையை அளிக்க ஒன்று கூடினால் அல்லாஹ் நாடாமல் அந்த நன்மையை உனக்கு கொடுக்க முடியாது வானத்தில் பூமியில் உள்ள எல்லோரும் உனக்கு ஒரு தீமையை அழிக்க ஒன்று கூடினால் அல்லாஹ் நாடாத வரை அந்த தீமையை உன்னிடத்திலே கொண்டு வர முடியாது உங்களுடைய கடனை நீக்க முடியாது உங்களுடைய நோயை நீக்க முடியாது உங்களுடைய கவலையை நீக்க முடியாது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை நீக்க முடியாது ஒட்டுமொத்த உலகம் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் நாடாதவரே அல்லாஹுடைய நாட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் உலகமே தடுத்தாலும் அந்த உதவியை நீங்கள் அடைவதில் இருந்து அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தே தீருவான் ஏன் அவனல் காதிர் அவனால் கதிர் அவர் அவனுடைய ஆட்சலை எதுவும் மிஞ்சாது கவலையில் இருப்பவரை அல்லாஹுவை அழை பிரச்சனையில் இருப்பவரை அல்லாஹ் ஹுவை அழையுங்கள் நோயில் இருப்பவர்களை அல்லாஹுவை அழையுங்கள் சிரமத்தில் இருப்பவர்களை அல்லாஹுவை அழையுங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தேவையாக இருந்தாலும் எது உங்களுக்கு வேண்டும் என்றாலும் ரப்படத்திலே கேளுங்கள் அவனுடைய ஆற்றலில் எதுவும் குறைந்து விடாது கேட்பதால் உலகத்தில் உள்ள எல்லோரும் ஒரு மைதானத்திலே ஒன்று சேர்ந்து ஒரே நேரத்தில் அல்லாஹிடத்திலே அவனுடைய தேவைகள் அனைத்தையும் கேட்டாலும் அல்லாஹ் அந்த தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றினாலும் கடலில் ஊசியை முக்கி நுழைத்தால் கடலின் நீரிலிருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைக்குமோ அந்த அளவு கூட அல்லாஹுடைய கஜானாவில் இருக்காது മീതാ നമ്പ്രീഫ് സിക്കി തവൻ അഴി അഴപ്പവൻ യാർഹുവ ഇലാഹാരി കട ഒരേ ഇരെവൻ ഉങ്ങളുടെ സ്രമങ്ങളെ നീക്കപവൻ உங்களுடைய கஷ்டங்களை நீக்குபவன் உங்களுடைய பிரச்சனைகளை நீக்குபவன் உங்களுடைய கடனை நீக்குபவன் உங்களுடைய நோயை நீக்குபவன் உங்களுடைய இழிவை நீக்குபவன் உங்களுக்கு கண்ணியத்தை தருபவன் மனிதர்கள் எல்லோரும் திட்டம் திட்டட்டும் உங்களை அழிப்பதற்கு அல்லாஹ் ஒருவன் உங்களோடு இருந்தால் எதுவும் செய்ய முடியாது உங்கள் கண்ணியத்தை பாழாக்குவதற்கு ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று சேரட்டும் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் வேறு யார் வேண்டும் முகமது ரசூல்லா சொல்லு அலிஹி வசல்லம் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தாமதமாகும் போது சொன்னார்கள் யல்லா இவர்கள் என்னை புறக்கணித்தாலும் நீ என்னோடு இருக்கும் முறை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அல்லாஹுவின் மீது எப்போது நம்பிக்கை வைக்கப் போகிறோம் அந்த அல்லாஹுவை எப்போது அழைக்கப் போகிறோம் மூசா அழைத்தார் அலேஹி ஒரு நபி அழைத்தார்கள் இந்நாள் அமுது மூசாவின் சமூகம் சொன்னது மூசா எங்களை கைவிட்டு விட்டீர் முன்னால் கடல் பின்னால் அழிந்து விட்டோம் அல்லாவின் மீது உள்ள குதிரத்தின் ஆற்றலின் வார்த்தை பாருங்கள் இயற்கை அழிவை தர காத்துக் கொண்டிருந்தாலும் என் ரப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறது கல்லா இன்னி என் ரப்பு என்னோடு இருக்கிறான் ீன் அவனுக்கு உன் கையில் இருக்கக்கூடிய கம்பை கொண்ட கடலை அல்லாஹ்வுடைய குதிரத்தின் மீது ஆற்றல் வைத்திருந்ததால் இப்ராஹிம் நெருப்பு வீசப்பட போகிறது நெருப்பு சுற்றறித்து அழித்துவிடும் பயந்தார்களா என்பு என்னோடு இருக்கிறான் நெருப்பை படைத்தவன் அவன்

அல்லாஹுடைய விதியிலிருந்து எதுவும் தனக்கு தீங்கழைத்து விடாது என்று அல்ல கதிர அலேஹி கதர் அல்லாஹுடைய கதர் என்ற அல்லாவுடைய காதிர் என்ற வார்த்தைக்கு கதர் என்ற அர்த்தம் இருக்கிறது என்று சொன்னோமா இல்லை அல்லாவுடைய விதி அல்ல நக்குதிர அலேஹி அதைத்தான் சொல்கிறார்கள் அல்லாவுடைய ஆற்றலின் மீது நம்பிக்கை இல்லாமல் என்று மொழிபெயர்த்து விடக் கூடாது அல்லாஹ் தனக்கு தீய தீயதை அவனுடைய கதரில் இருந்து கொடுத்து விட மாட்டான் என்ற நம்பிக்கையில் அவர் சொல்கிறார் கோபத்தில்

அவருடைய அழைப்பை எல்லாம் செவிமடுத்தான் அந்த சோதனையிலிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து யூனுசை அல்லா பாதுகாத்தான் அல்லாஹுவை அழைத்ததால் அந்த அந்த இருள் சூழ்ந்த அந்த அந்த இடத்திலிருந்தும் அந்த மீன் வயிற்றிலிருந்தும் தன்னை வெளியே கொண்டு வருவான் என்று அல்லாஹுடைய ஆற்றலால் ஏன் மீனும் அவன் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் கடலும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் மலையும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் வானமும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் எதுவும் இந்த பூமியில் அவனுடைய குதிரத்தில் இருந்து நீங்கியது அல்ல அல்லாஹ் அந்த சோதனையில் இருந்து சொல்கிறான் அல்லாஹ் இப்படித்தான் அல்லாஹ் முக்மீன்களை பாதுகாப்பான் அழையுங்கள் என்னை எந்த இருள் சூழ்ந்தாலும் அழையுங்கள் என்னை எனக்கு முன்னால் பணியுங்கள் என்னிடத்திலே கேளுங்கள் நான் தருகிறேன் ஒவ்வொரு இரவும் முதல்வானத்திற்கல்ல இறங்கி வருகிறாள் என்னை அழைப்பவர்கள் உண்டா அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் என்று சொல்கிறாள் அல்லாஹ் யார் நஷ்டவாளிகள் ஏன் சோதனையில் இன்னும் இருக்கிறோம் யார் ஐயூவை குணப்படுத்தியது நோயிலிருந்து அய்யூபை இன்னதார பகு அன்னி மஸ்ஸனய துர் ஆண்டுகளாண்டுகளாக அய்யூ மிகப்பெரிய நோயால் அவதிப்பட்டார் ஒரு நபி நோய் என்பது எல்லாருக்கும் பொதுவானது அல்லாஹ் யாரை நோயை கொண்டு சோதிக்க நாடுகிறானோ சோதிப்பான் எப்படி அல்லாஹ் வெளியாக்கினான் நோயிலே பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்னை குணப்படுத்தி என்று அழைத்தார் நீக்கிறான் இன்று ஒரு நோய் ஒரு எல்லையை கடந்து விட்டால் மரணம் என்று மருத்துவர் சொல்லிவிட்டால் அவ்வளவுதான் நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள் இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே எந்த நிலையையும் அல்லாஹ் மாற்றுவான் அவர் நாடினால் உலகத்திலே கொடிய நோய் கேன்சர் அதனுடைய நாலாவது தரத்தை நீங்கள் சென்றாலும் நம்பிக்கை இழக்காதீர்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் உங்கள் மரணத்தின் கடைசி முடிவு வரை அல்லா என் நோயை குணப்படுத்துவான் என்றால் நம்பிக்கையில் அல்லாஹுவை அழைத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நம்பிக்கையோடு அழையுங்கள் உறுதியோடு அழையுங்கள் என் ரப்பு குணப்படுத்துவான் வற்புறுத்துங்கள் அவனை என்னை குணப்படுத்து குணப்படுத்து என்று அவனை யாரும் வற்புறுத்தி விட முடியாது உங்களுடைய ரப்பு அவன் وإذا سألك عبادي عني فإني قريب என்னை பற்றி கேட்டால் நபியே நீங்கள் சொல்லுங்கள் நான் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கிறேன் என்று சுபஹானல்லாஹ் சுலைமானுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தவன் யார் அல்லாஹ்

அல்லாஹிபார் கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள் மக்காவிலே உள்ள உள்ளவரிடத்திலே முகமது ரசூல் இப்படி சோதிக்கப்படுகிறார் உங்களிடத்திலே அவர் பின்னால் காலத்திலே பல நூற்றாண்டுகள் கழித்து பல ஆயிரம் ஆண்டுகள் பல இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து இவரை பின்பற்றக்கூடிய மக்கள் லட்சோப லட்ச மில்லியன் மில்லியனாக உலகத்தின் பெரும் எண்ணிக்கை தொகை இவர்களை ரசூலாக ஏற்றுக்கொண்டு வாழும் என்று சொன்னால் அந்த மக்காவில் உள்ள யாராவது நம்பி இருப்பார்களா அசுல்லா யாரை நம்பினார்கள் யாரை நம்பினார்கள் தாயிஃபிலே கஷ்டப்பட்டு மக்காவாதிகள் புறக்கடிக்கிறார்கள் தாயிஃபாசிகள் நோவி நோ கல்லை கொண்டு எரிந்து விரட்டி விடுகிறார்கள்

இந்த நிலையை அல்லாஹ் மாற்றுவான் செய்தே ஹந்த குடி யுத்தம் அவர்களிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள் ஒரு எங்களால் உடைக்க முடியவில்லை பசி அவர்களை வாட்டுகிறது வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டிருக்கிறார்கள் இரண்டு கற்களை பசியால் மிக ஒரு ஆயுதம் கொடுக்கப்படுகிறது உடைப்பதற்காக பிஸ்மில்லாஹி என்று கூறி அழைத்த அடித்தார்கள் அந்த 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 கல்லை அந்த பாறையை அடைக்கும் போது சொன்னார்கள் அல்லாஹ் அக்பர் சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் இரண்டாவது முறை அடித்தார்கள் கோட்டையின் சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் மூன்றாவது அடி அடித்தார்கள் எல்லாம் உடைந்தது சொன்னார்கள் சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் முனாஃபிக்குகள் சிரித்தார்கள் கல்லை கற்றிக்கொண்டு வயிற்றிலை பசியால் சுமந்து கொண்டு போரை எப்படி எதிர்நோக்க முடியும் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் இவர் எமன் தேசத்து ஃபாரிஸ் தேசத்து ஷாம் தேசத்துடைய ஆட்சிகள் ஒப்படைக்கப்படும் என்று சொல்கிறார் ஏன் கேலியாக இல்லையா என்று கேலி செய்தார்கள் சுஹால் அல்லாஹ் ஹப்பா விநாயக அரத்ஸ் ஓடி வந்தார்கள் எங்களுக்கு அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா ஹப்பா இதற்கு முன்னால் உள்ள சமூகம் சோதிக்கப்பட்டிருக்கிறது அல்லாவுடைய வார்த்தைகளுக்காக ஒரு மனிதரை கொண்டு வருவார்கள் இரண்டாக பிளந்து விடுவார்கள் படுக்க வைத்து இரும்பு சீப்புகளால் சொறிவார்கள் எலும்புகள் தோள்கள் சதைகள் தீர்ந்துவிடும் ஹப்பாப் அவர் அல்லாவுடைய தினில் இருந்து விலக மாட்டார் வார்த்தைகளை அவனுடைய காரியங்களை முழுமையாக்கிய தீர்வான் ஹப்பாப் அவனுடைய குதிரத்தின் மேல் நம்பிக்க வையுங்கள் கப்பா அல்லாஹ் அல்லாஹ் சொல்லு அல்லாஹ் சொல்லல்லாஹு அழகுவ செல்லம் சுராக்கா ஹிஜத்துடைய பயணத்தின் போது சுராக்காய் துரத்தி வருகிறார் சுராக்கா இவனு மாலிக் துரத்தி வருகிறார் ரசூலை நெருங்க முடியாது என்னெந்த காஃபின் உணர்ந்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதரை அழைக்கிறார் யார் அசூ அல்லாஹ் எனக்கு பின்னால் செல்வதற்கு அனுமதி கொடுங்கள் ஆனால் ஏதாவது செய்தி அவர்களிடத்திலே கொண்டு சென்றாதால் நம்புவார்கள் இரு ஜிய இது ஹபியா சுராக்கா செல் உனக்கு கிஸ்லாவுடைய கவசங்கள் காப்புகள் உனக்கு அணிவிக்கப்படும் சாஹிப் பாரிஸ் பாரிஸுடைய அரசன் கிஸ்ராவுடைய கவசங்களா கா காப்புகளா எனக்கு அணிய அணிவ அணிய வைக்கப்படும் நீங்கள் இவ்விரண்டு ஓடுகிறீர்கள் மதீனாவை நோக்கி அல்லாஹ் பாருங்க உமர் அழைத்தார் ஆட்சி காலத்தில் எங்கே சுரா வாக்கு உண்மையாகிவிட்டது கிஸ்ராவுடைய காப்புகளை அணிவித்தார்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள் வலா வலா நீங்கள் பயப்பட வேண்டாம் கவலை கொள்ள வேண்டாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் மும்மீன்களாக வாழ்ந்தான் நீங்கள் மும்மின்களாக வாழவில்லை என்றால் உயர்ந்தவர்கள் அல்ல எண்ணிக்கையில் கடல் நுரையளவு இருந்தாலும் என் சமூகத்தின் மீது உள்ள பயத்தை எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து அல்ல எடுத்து விடுவான் யார் பயப்படுகிறார்கள் யார் கண்ணியம் கொடுக்கிறார்கள் நமக்கு எதையும் செய்வதற்கு ஆற்றல் உள்ளவன் குழந்தைகள் இல்லாமல் என்று பலர் தவிக்கிறார்கள் எத்துணை ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை என்ற இழிவால் சிரமத்திலே வாடி அல்லாவின் மீது நம்பிக்கை இழக்கிறார்கள் அல்லாஹ் வயதாகிவிட்டது என் மனைவி மலடியாகிவிட்டால் எப்படி எங்களுக்கு குழந்தை பிறக்கும் இருந்தாலும் எங்களுக்கு குழந்தையை கொடியா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தார் யாவை கேட்டார அல்லா எப்படி கால கதாலிக் கால ரூ அப்படி அப்படித்தான் ஏற்படும் அல்லாவிற்கு அந்த காரியம் எளிதானது மரியம் கிழக்கு நோக்கி பயணமாக மறைத்துக் கொண்டதற்கு பிறகு அல்லாஹ் அனுப்பி சொன்னான் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறான் தூய்மையான குழந்தை என்று மரியம் கேட்டார்கள் எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும் என்னை யாரும் தொடவில்லை எந்த ஒரு தவறான செயலும் என்னிடத்திலே இல்லை கால கதாலிகி கால ரூன் அப்படித்தான் அல்லாஹ் நாடியதை செயல்படுத்துவது அவனுக்கு எளிது இப்ராஹிம் அலேஹு இஸ்லாம் சாரா அவர்களுக்கு குழந்தை இல்லை அல்லாஹ் மலக்குகளை அனுப்பி நான் வீட்டுக்கு விருந்துக்காக உணவு வைக்கப்பட்ட போது அவர்கள் விலகி கொண்டார்கள் நீங்கள் பயப்படாதே நாங்கள் அல்லாமின் புறத்திருந்து அனுப்பப்பட்ட மலக்குகள் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு குழந்தையை நற்செய்தியாக கொடுக்க வந்து கொடுக்குமாறு எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறான் நெஞ்சில் அடித்துக் கொண்டு முகத்தில் அடித்துக் கொண்டு ஓடி வந்தார்கள் சாரா எப்படி அல்ல எங்களுக்கு அதை கொடுக்க முடியும் நான் வயதாகிவிட்டேன் மலடியாக மலரடியாக இருக்கும் நிலையில் குழந்தையை கொடுத்தவன் ஒரு நபி அழைத்தார் அல்லாஹுவை எனக்கு குழந்தையை கொடு அல்லா என்று மரியமுக்கு குழந்தையை கொடுத்தவன் ஆண் துணை இல்லாமல் இப்ராஹிம் அலிக் இஸ்லாம் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தவன் அவன் நாடிய போது உங்களுக்கு குழந்தையை கொடுக்க ஆற்றல் இல்லாதவனா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் நாடியதை அல்லா கொடுப்பான் எம் வேலை அவனை நாட வைப்பது அவனிடத்திலே வேண்டுவது கரமேந்துவது அழுகுவது தேவையை கேட்டு முறையிடுவது அல்லா மகிழ்ச்சி அடைகிறான் அப்படிப்பட்டவர்களை பார்த்து ஒன்று அல்லாஹ் கொடுப்பான் மறுப்பான் இல்லை என்று அல்லாஹ் மறுத்தால் உமக்கு நலவு அது நீ அறிய மாட்டாய் அல்லாஹ் அல்லாஹ் தாமதமாக கொடுத்தால் அல்லாஹ் தாமதப்படுத்துகிறான் ஒன்று கொடுப்பான் இல்லை என்றால் கொடுக்க மாட்டான் இல்லை என்று சொல்லுவான் அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு இல்லை என்று சொன்னால் எனக்கு நல்லது அது உங்களுக்கு நல்லது அது அல்லாஹ் நலவை தவிர தவிர்களுக்கு எதையும் தர மாட்டான் அல்ல உமா கர்ன அல்லாஹ் ஹுல் யுஅஜிஸஹு மின் ஷைஇன் ஃபিস சமawati வலா ஃபில் அர்ழ் இன்னஹு கான அலிமன் கதிரா வானம் பூமியில் எதுவும் அவனுக்கு சرمமில்லை வானம் பூமியில் எதுவும் அவனுக்கு தோல்வியை தர முடியாது எதுவும் அவனை தடுத்து விட முடியாது எல்லாவற்றின் மீதும் ஆட்சி உள்ளவன் உங்களுடைய எதிரிகளின் மீதும் அவந்தன் ஆட்சி உள்ளவன் எதிரிகளுடைய உள்ளங்களின் மீதும் அவந்தன் ஆட்சி உள்ளவன் எல்லாவற்றினுடைய ஆட்சியும் அவனுடைய உச்சி எல்லாவற்றினுடைய உச்சியும் அவனுடைய கரத்தில் இருக்கிறது அல் கதிரவன் அல் காதிரவன் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை கவலை நோய் எதுவாக இருந்தாலும் இரண்டு கேள்வியை கேளுங்கள் முதல் கேள்வி இந்த பிரச்சனையை இந்த சோதனையை இந்த குழப்பத்தை என் ரொம்ப அறிந்திருக்கிறானா இல்லையா அவனுக்கு இது தெரியுமா தெரியாதா அல்லாஹு அலீம் அல்லாஹ் அறிந்தவன் தான் இரண்டாவது கேள்வி இந்த பிரச்சனையை இந்த சோதனையை இந்த சிரமத்தை யார் நீக்க முடியும் அல்லாஹுவை தவிர அல்லாஹ் அதை நீக்குவதற்கு ஆற்றல் உள்ளவனா அமாற்றல் உள்ளவன் அல்லாஹு கதீர் அல்லாஹு அலீம் அல்லாஹு கதீர் ஏன் கவலை அறிந்திருக்கிறான் உன் பிரச்சனையை இதை அவன்தான் நீக்க முடியும் வேறு யாரும் நீக்கிவிட முடியாது உலகமெல்லாம் சேர்ந்தாலும் நீக்க முடியாது என்றால் அவன் தான் நீக்க முடியும் என்றால் நீ யாரிடத்திலே சொல்ல வேண்டும் அவனிடத்தில் அவனிடத்திலே சொல்லிவிட்டாயா முறையிட்டாயா அழுதாயா மண்டித்தாயா பணிந்தாயா தஹல்லுமா இரண்டாம் அவரா நாம் இருக்கிறோம் இவர்கள் குடிந்தால் எம்மை பார்த்து கொலை செய்து விடுவார்கள் என்ன பயமா இவர்களுடைய இருக்கிறது அவர்களால் எம்மை பார்ப்பதற்கு உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய கவலையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய சோதனையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய நோயில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய கடலில் நீங்கள் தனியே இல்லை உலகமெல்லாம் என்னை வெறுத்து விட்டது யாரும் எனக்கு உதவிக்கு இல்லையே ஆம் இந்த உலகம் பொய் இந்த உலகம் ஏமாற்றக்கூடியது எல்லோரும் உங்களை ஒரு நாள் புறக்கணிப்பார்கள் யாரும் இல்லை என்று நிலை வரும் அப்போது உணர்ந்து கொள்வீர்கள் என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன் என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் இதை நீக்கக்கூடியவன் என்று அவனை அழைப்பீர்கள் அவனை அழைத்தால் அவன் உங்களோடு இருப்பான்